எல்லாமே இவங்களுக்கு இயல்பாக சந்தர்ப்ப வசத்தினாலே சூழ்நிலைகளை இவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். வேலையும் அப்படி தான், தொழிலும் அப்படி தான். திறமையானவங்க இவங்ககிட்ட இருப்பாங்க.
உங்களுடைய நட்பு வட்டாரம் எப்படி சார் இருக்கும்? எந்த நட்சத்திரோட நட்பு நிலையாக இருக்கும்?
கடகத்துக்கு சொல்லணுமா? சிம்மம் ரொம்ப இவங்களுக்கு இணக்கமான நட்பு. அதே மாதிரி மீனம் இவங்களுக்கு ரொம்ப தந்தை ஸ்தானத்துக்குரியது. அது ரொம்ப குரு வந்து இவங்களுக்கு தந்தை ஸ்தானத்துக்குரியவங்க. அவரே நேரடியான எதிரியும் தந்தையே ஆறாம் இடத்துக்கு அதிகாகிற அதிபதியாகிறார். இப்போ குரு வந்து என்னென்னா நட்பு பகைமைங்கிற ரெண்டு கேட்டகரியில் வரும். தந்தையுடன் இவங்களால் இணக்கமாக இருக்க முடியாது, இருந்தாலும் சப்போர்ட் இருக்கும்.
ஏன்னா தந்தையோட சப்போர்ட் இருக்கும், அதான் தெரியுது.
ஆ சொல்ல வேண்டியதில்லை. அது ரொம்ப பிரம்மாண்டமான பாசத்தோடு இருக்க முடியாது.
ஆமாம்,
எதிரி மாதிரியும் பார்க்குற ஒரு எதிரி செய்யக்கூடிய காரியங்களையும் செய்வாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்வியல் இருக்குது அப்படி வச்சுக்குவோம். ஆனால் அந்த அந்த இடத்தினுடைய தன்மை, அதாவது அவர் இயல்பாக அப்படி இல்லை, நீங்களும் அப்படி இல்லை. ஆனால் அந்த இடத்தினுடைய வேலை இரண்டு வேலையில் செய்தாகணும். உங்களுக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்த அதிபதி ஆயிடுறாரு, நிறைவேற்றணும்.
என் விருப்பத்தையும் நிறைவேற்றி ஆகணும்,
அவரே உங்களுக்கு எதிரியாகவும் செயல்படணும்னா ஆமாம் முடியாதும் பாரு, அப்புறம் செஞ்சு கொடுப்பாரு.
எனக்கு கவுண்டரும் கொடுக்கணும்.
இது ஆமாம் ஆமாம் செய்கிறாரு.
முடியாதும்போது ஆட்டோமேட்டிக் எதிரி ஆயிடுறாருல்ல, அப்புறம் செஞ்சதுக்கப்புறம் என்ன இருக்குது?
இந்த இந்த ரெண்டு வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கும். சிம்ம லக்னம் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு சிம்மம் வந்து ரொம்ப நட்பில் இருக்கும், மீனம் நட்பில் இருக்கும். விருச்சிகமும் மேஷமும் வந்து உங்களுக்கு அதுவும் ஒரு நட்பு தான். விருச்சிகம் கொஞ்சம் விருச்சிகம் தான் பீஷ்மர் நம்ம அதில் அது இந்த செயல் புரியறதுக்கு அவங்கள விட்டோன்னா அவங்க பாட்டில் இறங்கி செஞ்சுட்டு வந்து நமக்கு வெற்றியை ஈஸியாக தேடி கொடுத்துட்டு அவங்க உட்காந்துக்குவாங்க. மேசம் சொல்ல வேண்டியதில்லை, நகுல் கேரக்டர்ஸு. இது எல்லாமே இந்த ரெண்டு லக்னங்களுக்கு தான் மிக மிக எல்லாம் பாசிட்டிவாக அமைகிறது. எதிரிகளே நன்மை செய்யக்கூடியவங்களாக மாறிடுவாங்க. கடகத்துக்கும் கும்பத்துக்கும் தான் இந்த இது அமையும். ஏன்னா கடகத்துக்கு உங்களுக்கு புதனும் புதன் வந்து பன்னெண்டாம் இடத்துக்கும் மூன்றாம் இடத்துக்கும் அதிபதி. அவர் நல்லா இருக்கணும்னு அவசியமே இல்லை. அவர் கல்விக்காரங்கன்னு அவர் கல்வி இருக்கணும்னா இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அதை பற்றி பிரச்சனை இல்லை. அதுக்கு பிறகு சுக்கிரன் வந்து உங்களுக்கு அவரும் எதிரி தான். அவர் நாலாம் இடத்து அதிபதிக்கும் பதினோராம் இடத்துக்கும் அதிபதியார். உங்களுடைய எதிரிகளே உங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சாக வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு. அதற்கு பிறகு எடுத்துக்கிட்டோன்னா உங்களுக்கு செவ்வாய் வந்து உங்களுடைய யோகாதிபதி, மேசமும் விருச்சிகமும். அதற்கு பிறகு இருக்கிற ஆறாம் இடத்து அதிபதி உங்களுடைய பாக்கியஸ்தான உங்களுடைய எதிரியை உங்களுக்கு வெற்றிகளை கொடுத்தாகணும், உங்களுக்கு சௌகரியத்தை ஏற்படுத்தி கொடுத்தாகணும். அது அதுதானே நடக்குது. அதற்கு பிறகு சனி ஏழாம் வீட்டுக்கும் எட்டாம் வீட்டுக்கும் அதிபதி ஆகிறார். ஏழாம் வீட்டு உங்களுடைய வாழ்க்கை துணை பார்ட்னர்ஷிப் எல்லாம் குறிக்கிறது. அப்போது பகைவர்களே இந்த லக்கணத்துக்கு நன்மை செய்யக்கூடிய நபர்களாக இருக்காங்க.
யாரும் வந்து உங்களுக்கு ராஜாவை வந்து கவுக்கக்கூடிய அளவுக்கு யாரும் கெப்பாசிட்டி உடையவங்க இல்லை. அதனால் அதனால தான் இதுக்கு பார்த்திங்கன்னா ஏ டு இசட் நண்பர் இருப்பாங்க. கீழேருந்து மேலே வரைக்கும் நண்பர்கள் வந்து பஞ்சமே இருக்காது. யாரை எங்கே பயன்படுத்தணும்னு உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். கடகத்தினுடைய பெரிய ப்ளஸ் அது. பூச நட்சத்திரங்கும் போது உங்களுக்கு இவங்க பிறரை நம்பியே இருக்கணுங்க. இப்போ இந்த நட்பு வட்டாரம் சொல்கிறீங்களா, இந்த நட்பு வட்டாரத்தை நம்பியே இருக்க வேண்டிய கட்டாயம் மேடம். புனர்பூசத்துக்கும் ஆயிலத்துக்கும் அப்படி இல்லை, அது சுயமாக அவங்களால் இருக்க முடியும். அதனால் இந்த பூச நட்சத்திரம் பிறரை நம்பியே இருக்க வேண்டிய கட்டாயம் வந்துடும். அப்போ எல்லாரையும் இவங்க நம்புகிற மாதிரியும் இருக்கணும், நம்பாத மாதிரியும் இருக்கணும், ரெண்டு நிலையிலே இருக்கணும். அதுதான் இவங்களுடைய நட்பு. கும்பம் வந்து தனி ரகம் அது. அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா எதிரியே அங்கே எல்லாமே இந்த இதே கேட்டகரியில் அங்கே இருக்கும். கும்பம் ரெண்டாம் இடத்துக்கு அது பதினோராம் இடத்துக்கு குரு. எதிரியே வந்து வெற்றியை தேடி தரணும், அவங்களுக்கு சௌகரியங்களை பண்ணி தரணும், பணத்தை கொடுக்கணும், வேலைகளை கொடுக்கணும். அதுக்கப்புறம் மூணாம் இடத்ததிபதி பத்தாம் இடத்ததிபதி மறைமுக எதிரிகள் தொழில் ஸ்தானத்துக்கு இருந்தே தருவாங்க. அவங்க தான் தொழிலை கொடுக்குறவங்க மறைமுக எதிரி. நாலாம் இடம் சொல்ல வேண்டிய அவங்களோட யோகாதிபதி நாலுக்கும் ஒம்போதுக்கும் பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதி ஆகிறாரு. அஞ்சாம் இடத்துக்கு புதன் எட்டுக்கு. அப்போ திடீர் அதிர்ஷ்டத்தை இவங்களுக்கெல்லாம் ஏற்படுத்தணும். ஒரே நாளில் அவங்களோட லைஃப் வந்து டோட்டலாக மாறக்கூடிய அளவுக்கு மாறும். இதெல்லாம் வந்து வேறு எந்த லக்கணத்துக்கும் இந்த கேட்டகரி கிடையாது. இந்த ரெண்டு லக்கணத்துக்கு தான் இந்த மாதிரியாக எல்லா இடங்களும் ஃபேவர் பண்ணக்கூடிய விதமாக அமையும். நட்பு இப்படி தான் வச்சுங்களேன். கும்பத்தையும் கொஞ்சம் சொல்லிட்டோம். ஓகே, என்ன கேட்கணும்?
கடகலக்கணம் பூச நட்சத்திரம்.
பூச நட்சத்திரம் பார்த்துட்ருக்கோம்.
இப்போ அவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி சார் இருக்கும்? நம்ம ஏற்கனவே வந்து கல்வி பார்த்துட்டோம், வேலை வாய்ப்பு பார்த்துட்டோம், நட்பு பார்த்துட்டோம்.
ஓகே ஓகே,
ஏன்னா அவங்களுக்கு டாப் டு பாட்டம் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குன்ட்டீங்க.
ஆமாம், ஆ ஃப்ரெண்ட்ஷிப் இருப்பாங்க. ஏன்னா கடகம் வச்ச ராஜலக்கணம்னாக்க எல்லா பேருமே தானே இருந்தாகணும் உங்களுக்கு.
ஓகே, அதில் நம்ம உள்ளே போக தேவையில்லை. இப்போ உங்கள் திருமணம் எப்படி சார் இருக்கும்? இப்போ லேட்டாக நடக்குன்னு சொன்னீங்க ஏற்கனவே கொஞ்சம்.
ஆமாம், லேட்டாக நடங்க. இப்போ பெற்றோர்கள் பார்த்து திருமணம் பண்ணி வைக்கிறது தான் அவங்களுக்கு. இவங்களாக திருமணம் பண்ணிக்கிறது, காதல் திருமணம் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தொண்ணூறு சதவீதமான நபர்களுக்கு இருக்காது. சிலர் விதிவிலக்காக இருப்பாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனால் நல்ல மனைவி வாய்ப்பாங்க. ஏன்னா மகரத்துலேருந்து வருவாங்க மனைவி. மகரம்னா நீங்கள் உடனே அப்படியே போயிடக்கூடாது. ஏன்னா இந்த ஜோதிடத்தில் வந்து இந்த ஏழாம் இடம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஏழாம் இடம் தான் நம்மளுடைய கலத்திர சாணம், நம்மளுடைய வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய இடமாக இருக்குது. இந்த ஏழாம் இடத்தினுடைய அதிபதி எந்த நிலையில் இருக்கிறாரோ அதற்கு தகுந்த மாதிரியான மனைவி வருவாங்க. இப்போ ஏழாம் இடத்ததி எங்கே வேணாலும் இருக்கலாம், பன்னெண்டு ராசியில். மகரத்தில் தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ம்
ஆனால் அந்த கனெக்ஷன் இருக்கும் உங்களுக்கு. ஏழாம் இடத்து அதிபதியை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள், ஏழாம் இடத்து அதிபதியான சனி, இவங்கெல்லாம் ஒரு கனெக்ஷனில் தான் இருப்பாங்க. அதை சார்ந்த பெண்ணும் அமைவாங்க பையன்களுக்கு, பெண்களுக்கு அதை சார்ந்த கணவர் அமைவாங்க. ஆனால் நல்ல கணவராக இருப்பாங்க. நேரடியாக குற்றம் குறைகளை சொல்லக்கூடிய வாழ்க்கை துணையாக பெரும்பாலும் அமையும்.
ஆனாலும் இவங்களுடைய இது வந்து ராஜலக்கணம்னு சொல்கிறதுனால என்னென்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வேலை செய்யக்கூடிய நபராகத்தான் அவங்க இருப்பாங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்களே தவிர அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய கட்டாயம் இவருக்கு வராது. ஸோ அந்த மாதிரியாக வாழ்க்கை துணை இவங்களுக்கு சிறப்பு. வேறு என்ன கேட்கணும்?
வேறு ஒன்றும் இல்லை சார், அதான் போகணும்.
ஏன்னா இப்போ ஏன்னா இப்போ இப்போ இல்லை இதில் இல்லை இல்லை இதில்
எந்த மாதிரியான நட்சத்திரங்களை இவங்க சூஸ் பண்ணலாம் சார் திருமணத்துக்கு?
அது அது போயிடலாம் இல்லையா? இந்த லக்னத்துக்கு ரிலேட்டிவான நட்சத்திரங்களும் சில இருக்குது. நான் அந்த பத்து பொருத்தத்துக்கு போல் இதுக்கு ரிலேட்டிவான நட்சத்திரங்களுங்கிறது உங்களுக்கு பூசத்துக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம், அதுக்கப்புறம் ராகு கேதுனுடைய நட்சத்திரங்கள், இதெல்லாம் இவங்களுக்கு சூட் ஆகும். பூச நட்சத்திர பகுதிக்கு இந்த இதெல்லாம் சூட் ஆகும். பகைன்னு சொன்னோன்னாக்கா உங்களுக்கு நேரடியான பகைங்கிறது சூரியன் பகையாயிடும்.
இப்போ நீங்கள் பூச நட்சத்திரத்துக்கு இந்த ராகுவோட நட்சத்திரம், சுக்கிரனோட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, புதனோட நட்சத்திரம்னு உங்களுக்கு தெரியும்,
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எங்களுக்கு தெரியாது புதனோட நட்சத்திரம்.
இல்லை அதுதான் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டு தான் ஜி.
இல்லை சார், புதனோட நட்சத்திரம்னா அது எந்த நட்சத்திரம்னு தெரிஞ்சால் தானே எங்களுக்கு தெரியும்.
ஆ இப்போ அப்படி கேட்குறீங்க, ரைட் ரைட்டு. இப்போ புதனுடைய நட்சத்திரம் வந்து ஆயில்யம், கேட்டை, ரேவதி. சுக்கிரனுடைய நட்சத்திரம்னா உங்களுக்கு பரணி, பூரம், பூராடம். அதுக்கப்புறம் சனியோடைய நட்சத்திரங்களே உத்திரட்டாதி, பூசம், அனுசங்கிறது சனியோடைய நட்சத்திரங்கள். இதெல்லாம் வந்து அவங்களுக்கு பொருந்தக்கூடியதாக. ராகு கேதுனுடையது வந்து திருவாதிரை, சுவாதி, சதயம், இதெல்லாம் ராகுங்க. கேதுனுடையது அஸ்வினி, மகம் மூலங்கிறது அஸ்வினுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள்லாம் நட்சத்திர ரீதியாக இவங்களுக்கு நட்பு.
பேசிக்காக பார்க்கும்போது நட்சத்திரம்லாம் பொருந்தும்.
ஆமாம், லக்ன ரீதியாக இல்லை. லக்ன ரீதியாக அவங்க என்ன லக்னங்கிறதெல்லாம் இருக்குது. நட்சத்திர ரீதியாக இது நட்புடைய நட்சத்திரங்களாக இவங்களுக்கு அமையும். அந்த உத்திரட்டாதி, பூசம் இதெல்லாம் வந்து சில நட்சத்திரங்கள் பொருந்தாதுன்னு ஒரு வரைமுறை வச்சுருக்காங்க அந்த காலத்தில். உங்களுக்கு இந்த ஜோதிடத்தினுடைய முற்பகுதின்னு சொன்னால் ஒரு இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா அப்போ வந்து இந்த சில விஷயங்களை கண்டுபிடிக்க முடியாமல் பொதுவாக வச்சுருந்தாங்க. இந்த ரஜ்ஜு பொருத்தங்கிறது தான் அதில் ரொம்ப முக்கியமானது. அதில் வந்து என்னென்னா இந்த ரஜ்ஜு தட்டுச்சுன்னா மற்ற எல்லா பொருத்தம் இருந்தாலும் கூட வேணான்னு முடிவுக்கு வந்துடுவாங்க. இது அந்த காலத்துலேருந்து அப்படியே இருக்குது. அதை என்னெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா தாலி பாக்கியம்பாங்க, கயிறு பொருத்தம்பாங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே அது வந்து என்னென்னா உங்களுக்கு அது அது இல்லை. அது ஒரு பிளட்டு குரூப்பை குறிக்கக்கூடிய விதமாக அந்த அந்த பொருத்தம் மட்டும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்போ ஜோதிடர்கள் செய்யக்கூடிய தவறுகள் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த இதை பற்றியான ஆராய்ச்சி இல்லாமல் ரஜ்ஜு தட்டினா பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நெத்தியில் அடித்த மாதிரி சில நல்ல ஜாதகங்களையும் அவாய்ட் பண்ணிடுறாங்க.
அப்போ மக்களுக்கு தெரியாது. அப்போ ஒரு ஜோதிடர் வந்து ரொம்ப அனுபவ ரீதியாக அவர் வந்து ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் அதை பார்க்குறாரு, அவரே சொல்கிறாரு அப்படிங்கும்போது அதனால் மக்களும் வந்து அதை ஏற்றுக்க முடியாமல் இருக்காங்க. உண்மையிலே வந்து ஜோதிடர்கள் வந்து இந்த விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணினால் மட்டும்தான் இதை வந்து சரி செய்ய முடியும். நான் அந்த மாதிரி ரிசர்ச்சுக்கு எடுத்துக்கிட்டு ஏன் அஞ்சே அஞ்சு விதமான அதனால பாதரச்சு, தொடைரச்சு, உதரரச்சு, கண்டரச்சு, சிரசிரச்சு, இது அஞ்சு வகையாக பிரிச்சிருக்காங்க. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் கண்டுபிடிக்க முடியாதனால பிளட்டு குரூப்பாக வச்சுருக்காங்க. அது இப்போ ஒரே பிளட்டு குரூப்பு திருமணம் செய்து கொள்ளலாம், நெகட்டிவ் நெகட்டிவ் பண்ணிக்கலாம், பாசிட்டிவ் பாசிட்டிவ் பண்ணிக்கலாம், பெண் பாசிட்டிவ் ஆண் நெகட்டிவ் பண்ணிக்கலாம். ஆனால் பெண் நெகட்டிவ் அப்படின்னா ஆண் பாசிட்டிவாக திருமணம் செய்யக்கூடாது. அப்படி திருமணம் செய்தால் அவங்களுக்கு பிறக்கக்கூடிய ஏதோ ஒரு குழந்தை உங்களுக்கு ஸ்பெஷல் சைல்டாக பிறப்பாங்க அப்படிங்கிறது தான் அந்த காலத்தில் இருக்குது. நீங்கள் அந்த உறவு முறையில் பண்ணதாக அந்த காலத்தில் நினச்சிக்குவாங்க. உண்மையிலே இருக்கக்கூடிய உள்ள வந்து ஒரு அறிவியல் பூர்வமாக ஆராய்ச்சி பூர்வமாக எனக்கு கிடைச்ச தகவலின்படி இந்த மாதிரியான பிளட்டு குரூப்பு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருந்தால் அவர்களுடைய இந்த மாதிரியான குறைபாடுடைய குழந்தை பிறக்கும்.
அதுக்கு தான் ஒரு இன்ஜெக்ஷன் போடுறோன்னு முதல்ல போடுறாங்க. முதல் குழந்தை பிறந்த உடனே அப்படியே மீதி தான் பிறக்குது.
ஆமாம் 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 நீங்கள் மெடிக்கல் ஃபுல்லாகவே நீங்கள் ஒரு பத்து மாதங்களும் மெடிக்கல் ரீதியாக இருக்க வேண்டிய கட்டாயம் வந்துடும். எப்படி இருந்தாலும் வந்து ஒரு ஒவ்வாமைன்னா ஒவ்வாமை தான் அது. அது என்ன பண்ணாலும் அது அதனுடைய ரிசல்ட்டு அப்படி தான் இருக்கும். அப்படிங்கிறதுக்காக நான் என்னுடைய ஜாதகம் பொருத்தம் பார்க்க வரவங்கள பெரும்பாலும் இந்த மாதிரி ரஜ்ஜு தட்டினாலும் கூட ப்ளட்டு குரூப் என்னங்கன்னு கேட்டுக்குவேன். பெண்ணுக்கு பாசிட்டிவ்னா இதை வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் தாராளமாக திருமணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவேன். பெண்ணு நெகட்டிவ்ங்கும்போது கம்பல்சரி நெகட்டிவ் ஆனால் பார்த்து நீங்கள் திருமணம் செய்யுங்க. முதல்ல இதை பாருங்கள், பார்த்துட்டு அப்புறம் திரும்ப மற்ற விஷயங்கள்லாம் நீங்கள் அப்புறம் பாருங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா ரொம்ப கரெக்டான கேட்டீங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த காலத்தில் கண்டுபிடிக்க முடியாதனால அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. பாருங்க, அதுலேயும் பாருங்க ரொம்ப கரெக்டாக கிடச்சிருக்கு. நாலு குரூப்பு பாசிட்டிவ், நாலு குரூப்பு நெகட்டிவ். பாம்பே குரூப்புன்னு ஒன்று இருக்குது. இது இல்லாமல் இன்னும் எத்தனையோ வகை இருக்கலாம். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த பூமத்திய ரேகையில் இருக்கக்கூடிய இப்போ பாஞ்சு டிகிரிக்கு மேலே பாஞ்சு டிகிரி கீழே இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் இருக்கக்கூடியவங்கெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது அந்த உடல் கூறுகள் சம்மந்தப்பட்டதில். ஏன்னா வேறு வழி இல்லை அவர் திருராசனுக்கு. விதுரன் என்ன சொல்கிறாரு, பீஷ்மர் என்ன சொல்கிறாரு, அதை செய்யக்கூடிய நி நிலையில் தான் திருராசன் இருக்காரே தவிர தனக்கு விருப்பப்பட்டதை செய்ய முடியக்கூடிய சூழ்நிலை அவர் இல்லை அப்படிங்கிறத என்ன பண்ணுறார், அவர் ஒத்துக்கிறதுலேருந்தே இது முடிவாகுது. ஆனால் தருமன் வந்து இந்த மாதிரி பதவி ஏற்றவொடனே சகுனி என்ன முடிவு பண்ணுறாரு, சரி அதுக்கான வேறு ஏற்பாடுகளை பண்ணலாம்னு சொல்லி அவங்கள வந்து அழிக்கிறதுக்கான வேலைகளை எல்லாம் அவர் செய்கிறாரு. அதன்படியே அவங்களும் அரக்கு மாளிகையில் எரிஞ்சு சாம்பலாயிட்டாங்கன்னு ஒரு செய்தி வந்தோடனே இங்கே மறுபடி துரியோதனன் இளவரசனாகன்னு சகுனி ரொம்ப சொல்கிறார்.
முதல்ல தான் நீங்கள் வந்து தர்மம் இருக்காங்கிறதுக்காக நீங்கள் தயங்குனீங்க, இப்போ வந்து தர்மன் இல்லை, பாண்டவர்கள் யாரும் இல்லை, இப்போ இளவரசுக்கு உரிய பட்டத்தை வந்து நீங்கள் துரியோதனுக்கு கொடுக்குறதுல என்ன தயக்கம் அப்படின்னு இப்போது சகுனி வந்து புஷ் பண்ண
இப்போ தான் ரெடியாக இருக்கார்.
ரெடியாக இருக்கார். உடனடியாக கூட்டி பீஷ்மருக்கும் விதுரருக்கும் சொல்கிறார், இந்த மாதிரி இளவரசி இல்லாமல் இருக்குது, அதனால் துரியோதனுக்கு இளவரசி பட்டம் சொல்லணும்னா இப்போ யாரும் மறுக்கவும் முடியல, ஏன்னா யாரும் இல்லையே.
ஆனால் விதுரருக்கும் பீஷ்மருக்கும் தெரியும் இல்லையா? அவங்க
விதுரருக்கு தெரியும், விதுரருக்கு தெரியும். அப்போ இந்த இடத்துல விதுரர் வந்து இல்லை அவங்க சாகலை உயிரோடு இருக்காங்கன்னு சொன்னால் குழப்பம் வரும். இவங்க என்ன என்ன சதி செயலை செஞ்சு அவங்க என்ன என்ன பண்ணுவாங்கங்கிற கான்செப்டில் அவர் என்ன பண்ணார், இவரே தான் சொல்லி அனுப்புகிறார், நீங்கள் மறைஞ்சு வாழுங்க அப்படின்னு விதுரர் சொல்லி தான் அனுப்புகிறாரு. அவங்க இறக்கலைங்கிறது விதுரருக்கு தெரியுமே தவிர திருதராஷ்டிரனுக்கோ பீஷ்மருக்கோ கூட தெரியாது. பீஷ்மர் ரொம்ப கலங்கி நிற்கிறாரு. கலங்கினோடனே இந்த திருதராஷ்டிரனுடைய விருப்பத்தை வந்து விதுரர் புரிஞ்சுக்கிறாரு, பீஷ்மரும் புரிஞ்சுக்கிறாரு. அப்போ இந்த சூழ்நிலை என்ன செய்கிறது அப்படிங்கும்போது துரியோதனனுக்கு பட்டம் சூட்டலாம் அப்படிங்கிற முடிவெடுத்து துரியோதனனுக்கு பட்டம் சூட்டுவாங்க. பட்டம் சூட்டினதுக்கு பிறகு பாண்டவர்கள் உயிரோடு இருக்காங்கங்கிறது தெரியும். தெரிஞ்ச உடனே இப்போது அவங்கள போய் கூட்டு வர்றதுக்கு விதுரர் தான் மறுபடியும் போய் கூட்டிகிட்டு வருவார். கூட்டிகிட்டு வந்தால் இப்போ அவங்களுக்கு இளவரசி பட்டத்தை மீண்டும் தருமனுக்கு தர்றதா, துரியோதனன் இதுலேருந்து விளக்குறதா அப்படிங்கிற ஒரு சிக்கல் வரும். இதை என்ன செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு மறுபடியும் பஞ்சாயத்து கூடும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது விதுரரோ அல்லது பீஷ்மரோ என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, தருமனை வந்தவுடனே இளவரசி பட்டத்தை தருமனுக்கு சூட்டிடுவாங்க, திரு சூட்டிடுவார் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் துரியோதனன் என்ன சொல்கிறாரு, நான் இளவரசி பட்டத்தெல்லாம் துறக்க மாட்டேன்னு சொல்கிறார். நான் ஏன் துறக்கணும், நானாக கேட்டேன் உங்ககிட்ட, அவரு பாயிண்ட் கொடுத்துட்டு நீங்களும் எடுத்து அதை எப்படி எடுக்க முடியும், நான் பழக மாட்டேன், வேறு என்னமோ செஞ்சுக்கோங்க அப்படின்னு இப்போ திருதராசனை வந்து அவங்க ட்ரகிள் பண்ணுறாங்க. சகுனியும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, நீங்கள் தான் அப்படின்னா உங்கள் பையனும் அப்படி இருக்கிறான், இதில் நீங்கள் விட்டு கொடுக்கப்படாது, வேறு என்னமோ பண்ணட்டும், இளவரசி பட்டத்தை துரியோதனன் துறக்க மாட்டாங்கிறத நீங்கள் உறுதியாக சொல்லிடுங்க அப்படின்னோன்னா இப்போ ஆலோசனை மண்டபத்தை கூட்டி வந்து இவர் தன்னுடைய விருப்பத்தை என்ன செய்யலான்னு கேட்குறாரு.